நம்மெல்லாம் குழந்தைங்களா இருக்கவொடனே சின்ன வயசில் ஊருக்கு போயிருக்கோம், நம்ம பாட்டியெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க இல்லையா அந்த பொரி அரிசி உருண்டை. அந்த பொரி அரிசி உருண்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான பொரி அரிசி உருண்டை நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட்டாக, ஒன் ஆஃப் the ஃபேவரட்டானது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்ன்னு தான் சொல்ல வேண்டும். அவ்வளோ டேஸ்டியாக இந்த அரிசியை பொரிச்சிட்டு இருக்க உடனே, வறுத்துக்கிட்டு இருக்க உடனே நம்ம எப்படி மெதுவாக மெதுவாக எடுத்து வாயில் போடுவோம் இல்லையா, அந்த உருண்டை இன்றைக்கி எப்படி சுலபமாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பொரி அரிசி உருண்டை. இது செய்யறதுக்கு நம்ம வீட்டில் எப்போவுமே சாப்பாடு அரிசி இருக்கும் இல்லையா, அந்த சாப்பாடு அரிசி ஒரு குட்டி கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். அது வந்து கிட்டத்தட்ட வந்து 125 கிராம் இருக்கும். அந்த அரிசியை வந்து நல்லா வெறும் வானிலையில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நிறம் மாறணும்னு தேவையில்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுக்கு அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாயில் வச்சு கடிக்கவும் நல்லா நறுக்குன்னு இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம சரியாக வந்து அரிசியை வறுக்கலைன்னா அந்த உருண்டை சாப்பிடோன்னா அப்படியே வாயில் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் இந்த அரிசியை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் மிதமான சூட்டில். இப்போ இந்த அரிசியெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டுங்க. ஃபேனுக்கு அடியில் போய் ஆற வச்சுருங்க. அதோட வந்து என்ன செய்யலாம்னா ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். அதோட நான் எந்த அளவுகளில் கப் பவுலில் வந்து அரிசி எடுத்தேனோ அதே அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டால் தேங்காய் துருவலையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக நல்லா வறுத்துக்கிட்டோம்னா மறுநாள் வச்சு சாப்பிட்டா கூட இந்த உருண்டை அவ்வளோ டேஸ்டியாகவும் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அதுவும் எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதோட அதே கப்பு பவுல் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் 2 கப்பு தண்ணி, ஒரு கப்பு வெல்லம் 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வெல்லம் சேர்ந்து நல்லா கொதிக்கிட்டோம். இதெல்லாம் ஒரே அளவுகளில் எடுத்தால் போதுங்க. நம்ம எந்த கிண்ணம் அளவு எடுக்கிறீங்களோ அதே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதுவும் அரிசி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த வந்து நம்ம அரிசி வந்து நல்லா ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சிருட்டோம் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. ஸோ வந்து மிக்சி ஜாரில் இந்த அரிசியும் போட்டுக்கிட்டு அதோட வந்து இந்த தேங்காய் துருவலையும் நல்லா வறுத்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரில் நல்லா வந்து கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, சிரோட்டி ரவைலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டு வச்சிடலாம். அதோட அதே ஃப்ரைங் பேனில் வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 10 12 முந்திரி சேர்த்துட்டு வறுத்துட்டு அதோட இந்த பொடியாக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அரிசியும் தேங்காய் துருவலையும் அந்த பொடியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். அப்படியே வீடு நல்லா கமகமன்னு மணக்குங்க இது மாதிரி வதக்கிட்டு செய்ய ஒன்று. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம்.
எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்குமே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ ஒரு சிட்டிகை உப்பு, 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அதோடு வந்து நம்ம வந்து வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கரைச்சி ஊற்றிக்கிறலாம். இப்போ இது நல்லா வந்து இந்த வெல்லம் தண்ணிலேயே நம்மளுக்கு வந்து இந்த அரிசி மாவு, அரிசி ரவை வந்து நல்லா ஊறணும், நல்லா வேகணும். ஸோ வந்து நல்லா வந்து அப்படியே நல்லா வேக விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மட்டும் பார்த்து கொஞ்சம் பார்த்து சிம்மில் வச்சுட்டு தண்ணியை ஊற்றுங்க, இல்லை டக்குன்னு மேலே தெரிச்சிரும். அதனால் பார்த்து ஊற்றிட்டு நல்லா கட்டியாக கிண்டி எடுத்துக்கிறணும். அதோடு இது நல்லா ஆறிட்ட பின்னாடி நம்ம லட்டு உருண்டை பிடிச்சிட்டா போதுங்க. சுவையான அரிசி உருண்டை, பொரி அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரவங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா